வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது இந்த ப்ராப்பர்ட்டி எம்டி லேண்ட் வந்துட்டு ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 12 லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க. ஒரு செம்மண் பூமி. இந்த ஏரியா விவசாயம் பண்ணுறதுக்குலாம் நல்லா சூட்டபுளான ஒரு ஏரியா தாங்க. நிலத்தடி நீர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதனால் போரில் போட்டிங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல விவசாயம் பண்ணுறதுக்குலாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியும் பக்கத்துலேயே கிடைக்கும். இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை பசேன்னு இருக்க செம்மண் பூமி தாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 3 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 12 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் செந்துறை அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் இருக்குது. ஒரு ஏக்கர் 12 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக உங்களுக்கு 3 ஏக்கர் இருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி இடத்த பற்றின தகவல் எல்லாமே நாங்கள் போட்டிருக்க வீடியோஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மதுரை மாவட்டத்தில் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா மதுரைன்ட்டு ப்ளேலிஸ்ட் இருக்கும். மதுரைன்ட்டு இருக்க ப்ளேலிஸ்ட்டை தொட்டிங்கனாவே உங்களுக்கு மதுரையில் இருக்க வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தனியாக வந்துடும். அதே மாதிரி கோயம்புத்தூரில் இருக்கிறத தேடிட்டு இருக்கீங்கன்னா கோயம்புத்தூருன்ட்டு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா கோயம்புத்தூர் சம்மந்தப்பட்ட இடம் சம்மந்தப்பட்ட எல்லாமே அதில் இருக்கும். இது மாதிரி ப்ளேலிஸ்ட்லேயும் பிரித்து போட்டிருக்கோம். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இடம் ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 12 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குது. சுத்தமான செம்மண் பூமி. விவசாயம் இருக்கிற நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.